வணக்கம். நம்மிடையே வல்லரசு நாடு என்று கேட்டவுடனே நம் மனதில் வருவது அமெரிக்கா தான். அந்த அமெரிக்காவுக்கு ஒரு முறை 1933ஆம் வருடம் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வருகிறது. அப்பொழுது வரும்பொழுது கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் வேலை இழந்து கிடக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் நோ வேகன்சி என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சூழலில் தான் ஒரு ஜனாதிபதி தோன்றுகிறார். அந்த ஜனாதிபதியுடைய பெயர் மாண்புமிகு ரூஸ்வெல்ட் அவர்கள். அத்தகைய மனிதர் முதன்முறையாக மக்கள் மத்தியிலே உரையாற்ற நிற்கிறார். எல்லோரும் என்ன பார்க்கிறார்கள் என்றால், எல்லோரும் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்றால், இவர் மட்டும் எதை சொல்லி நம்முடைய பொருளாதாரத்தை சீர் செய்து விடப் போகிறார் என்ற எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். அவர் சொன்ன ஒற்றை வாக்கியம்
The only thing we have to fear is fear itself.
தான், எல்லோரும் நாம் அனைவரும் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் பயம் மட்டும்தான் என்ற ஒற்றை வாசகத்தை மட்டும் உரையிலே நிகழ்த்திவிட்டு சென்று தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறார். அமெரிக்கா வல்லரசு நாட்டுக்கு அடித்தளம் இடுகிறார். அன்றைக்கு வல்லரசு நாடாக அடித்தளமிட அகல் விளக்கு என்ற ஒளியை ஏற்றியவர் ரூஸ்வெல்ட் அவர்கள்தான். எனவே நம்முடைய வாழ்வில் வருகிற சறுக்கல்கள் எல்லாமே சவால்களாக எண்ணி நம்முடைய பயணத்தை தொடருமேயானால் நம்முடைய பயணம் வெற்றி பயணமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.